இப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சே வந்து ஒரு அது எனக்கு தெரிஞ்சுன்னா என் கணக்குலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கணக்குப்படியே ஒரு ஐயாயிரம் பேராவது இருப்பாங்க சென்னைக்குள்ள இந்த நம்ம ஏரியா இதில். அப்போ என்ன அப்படின்னா வந்து இதே மாதிரி எல்லாரும் வந்து அப்போ படம் எடுக்கணும், இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம், வருடங்கள் காத்திருக்கிறோம். ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான வேன்னு ஒன்று இருக்குதுல்ல. இப்போ தேட்டருக்கு ஆடியன்ஸ் வந்து எல்லாருக்குமே ஒரே பர்சன்டேஜ் ஆஃப் டாக்ஸஸ் தான் இருக்குது.
ம்.
பெரிய படங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி எல்லாருக்குமே tax. முன்னாடி ஒரு சின்ன ஒரு சில கன்செஷன்லாம் பழைய கவர்மெண்ட் பீரியட் இதெல்லாம் இருந்தது. ஸோ சின்ன படங்கள்ங்கிற ஒரு ஒரு மினிமம் இந்த பட்ஜெட்லேருந்து படங்களுக்கான டேக்ஸை ரிடம்ஷன் பண்ணலாம், இல்லை அதுக்கான ஒரு இது கொடுக்கலாம், டிக்கெட் ரேட்ஸை ஆஃபாக கூட பண்ணலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தேட்டர்ஸ் வந்து பழைய படங்களை போடுறாங்க.
ஆமா.
அதோட டிக்கெட் ரேட் என்னவா இருக்குன்னா ஐம்பது ரூபாய் எண்பது ரூபாய் இந்த ரேட்ல இருக்குது.
ஆமா. ம்.
ஸோ அந்த சின்ன பட்ஜெட் படங்களுக்கான ரேட்டை அந்த ரேட்ல அவன் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நாலு வகையாக டிக்கெட் இருக்கும்.
ஆமா.
ஸோ இப்போ அப்படி இல்லை. சினிமாவோட பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து ப்ரொடியூசர்ஸ் பாதிப்படைகிற ஒரு நிலை தான் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது.
இப்போ தமிழ் சினிமால என்ன மாதிரி மாற்றங்கள் தேவை இப்போதைக்கு தமிழ் சினிமாக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா ஆக்சுவலாக வந்து இப்போ எல்லாருமே இங்கே இயங்கணும்.
ம்.
ஸோ வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய நம்பர் ஒன் டயர்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கான அவங்களுக்கான ஒரு விஷயம் ஈஸியாக அவங்க ஈஸியாக வந்து அதாவது ஒரு ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், அல்ல ஒரு ஹீரோஸாக அந்த இதில் இருக்கிற ஹீரோஸாக இருக்கட்டும், அந்த இதில் இருக்க ப்ரொடக்ஷன் அந்த இதில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு சொஃபிஸ்டிகேட்டடான அதுக்கான ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் அதுக்கு கீழே எல்லாருக்கும் இருக்கிற எல்லாருக்குமே அதுக்கு அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா அது வந்து ட்ராபேக் வந்து இருந்துகிட்டே இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா அது ஃப்ரெஷர்ஸாக இருக்கிற இப்போ என்ன இன்னைக்கு ஒரு நம்பர் ஒன் டயரில் இருக்க எல்லாரும் அந்த இதில் இருக்கிற எல்லா அவங்ககிட்ட போய் எல்லாருமே இப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சே வந்து ஒரு அது எனக்கு தெரிஞ்சுன்னா என் கணக்குலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கணக்குப்படியே ஒரு ஐயாயிரம் பேராவது இருப்பாங்க சென்னைக்குள்ள இந்த நம்ம ஏரியா இதில். ஸோ என் நண்பர்களே எனக்கு தெரிஞ்சு என் சர்க்கிள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேர் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து இதே மாதிரி எல்லாரும் வந்து அப்போ படம் எடுக்கணும், இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம், வருடங்கள் காத்திருக்கிறோம். ஸோ அப்போ என்ன அப்படின்னா அதற்கான ஆக்சஸ்ன்னு ஒன்று இருக்குது இல்லை. இப்போ ஒரு ப்ரொடியூசரை வச்சு நம்ம படம் எடுக்க ஒருத்தரை கொண்டு வந்து நம்ம படம் எடுக்கிற ஒரு பட்ஜெட், ஸோ ஒரு ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான வேன்னு ஒன்று இருக்குதுல்ல. இப்போ தேட்டருக்கு ஆடியன்ஸ் வந்து இது ஒரு இதுனா ஸோ ஒன்று இப்போ எல்லாருக்குமே ஒரே பர்சன்டேஜ் ஆஃப் டாக்ஸஸ் தான் இருக்குது.
ம்.
பெரிய படங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி எல்லாருக்குமே tax. முன்னாடி ஒரு சின்ன ஒரு சில கன்செஷன்லாம் பழைய கவர்மெண்ட் பீரியட் இதெல்லாம் இருந்தது.
ம்.
ஸோ இப்போ அப்படிலாம் இல்லை, எல்லாருக்குமே ஒரே கைண்ட் ஆஃப் டாக்ஸஸ். ஸோ சின்ன படங்கள்ங்கிற ஒரு ஒரு மினிமம் இந்த பட்ஜெட்லேருந்து படங்களுக்கான டேக்ஸை ரிடம்ஷன் பண்ணலாம், இல்லை அதுக்கான ஒரு இது கொடுக்கலாம். ஸோ இல்லை பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக டிக்கெட் ரேட்ஸை ஆஃபாக கூட பண்ணலாம். ஸோ என்னன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தேட்டர்ஸ் வந்து பழைய படங்களை போடுறாங்க.
ஆமா.
அதோட டிக்கெட் ரேட் என்னவா இருக்குன்னா ஐம்பது ரூபாய் எண்பது ரூபாய் இந்த ரேட்ல இருக்குது.
ஆமா. ம்.
ஸோ அந்த சின்ன பட்ஜெட் படங்களுக்கான ரேட்டை அந்த ரேட்ல அவன் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபிக்ஸ் பண்ணும்போது என்னன்னா ஓகே இவ்வளோ தான் இவ்வளோ இப்போ அந்த ஒரு அ பெரியசா நம்ம காசு கொடுக்க வேணாம், இ- இதான் அப்படிங்கும்போது ஒரு உள்ள வர்றதுக்கான ஒரு விஷயம் இருக்கும்.
ம்.
ஸோ இல்லை அப்படின்னா இப்போ ம- எல்லா மல்டிப்ளெக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஒரு ரேட்டில் தான் Ticket இருக்கும்.
ம்.
ஸோ இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நாலு வகையாக Ticket இருக்கும்.
ஆமா.
ஸோ இப்போ அப்படி இல்லை. ஸோ இப்போ ஒன்று ரெண்டு தேட்டரில் இருக்குது. இப்போ சென்னையில் கமலா ட- கா காசி டாக்கீஸ் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும், ஒன் டுவெண்ட்டியில் இருக்கும், சிக்ஸ்டி இருக்குது, ஒன் செவன்ட்டி ஃபைவ், ஒன் எது வேணாலும் நீங்கள் போய்க்கலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயம் இப்படி வந்து மாற்றங்கள் நிகழ்றதுக்கு எல்லாரும் அதை யோசிச்சு ஒன்று பண்ணாங்கன்னா, இப்போ நான் எல்லாருமே வந்து இப்போ எங்களை மாதிரி இருக்கிற ஃப்ரெஷர்ஸ் வந்து படம் பண்ணும்போது ஆஹ், அதை ப்ரொடியூசர்ஸ் நிறைய புதுசாக வர்றதுக்கும் இங்கே தொழிலாளர்கள் அவ்வளோ தொழிலாளர்கள் இங்கே இயங்குறாங்க. ஸோ எல்லாரும் ஒரு சந் ஒரு சேஃபாக, ஏன்னா இன்னைக்கு வந்து சினிமாவோட பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து ப்ரொடியூசர்ஸ் பாதிப்படைகிற ஒரு நிலை தான் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. ஆஹ் பெரிய ஹீரோ பெரிய ஆர்டிஸ்ட்டுன்னு பண்ணாலுமே ஒரு வருஷத்தோட இரநூத்தம்பது படம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ படம் கமர்ஷியலி பிஸ்னஸ் சக்ஸஸ் கம படம் சக்ஸஸ். இப்போ byri பார்த்தீங்கன்னா வந்து கிரிட்டிக்கலி வெல் நேம்டு, எங்கே பார்த்தாலுமே எல்லாருக்குமே தெரியுது, எல்லா சினிமா எல்லாருக்குமே இது ஓரளவு தெரியுது, கிரிட்டிக்கலி வெல் அக்ளைம்டு.
ம். ம்.
ஆனால் வந்து ஃபினான்ஷியலி வந்து ரெக்ரூட்மெண்ட்னு ஒன்று இருக்குது இல்லை, அது ப்ரொடியூசர் நிகழ்ந்துருந்தா இம்மிடியட்டாக அடுத்தடுத்து நிறைய ஒரு ஆஹ், வாய்ப்புகள் கிடைக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி புதியவர்களுக்கு இந்த சினிமா வந்து துற நம்ம இங்கே பேசுகிறோம், ஆனால் வந்து அதை வந்து அந்த ஒவ்வொரு துறை எங்கள் ஒவ்வொரு யூனியன் எங்களுக்கு இருக்குது இங்கே.
ம். ம்.
ஸோ அவ அவங்க எல்லாருமே சேர்ந்து அதை ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம அந்த மாற்றம் ஒன்று நிகழ்ந்துன்னா எல்லாருமே இந்த இண்டஸ்ட்ரியில நம்பிக்கையோடு பயணிக்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்.
ஸோ பேசிக்கலி சினிமா வந்து ஒரு அஃபோர்டபுளான என்டர்டெயின்மெண்ட்டா இல்ல அப்படின்ட்டு நீங்க ஃபீல் பண்றீங்க, கரெக்டா சார்?
கண்டிப்பாக.